ஓம் புச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரர் பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. Spiritual Jothidam TV நேயர்களுக்கு நமஸ்காரம். அடியேன் சிவஞானி, கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்கர நிலைப்பாடுகள் என்ன. வக்கரம்னா என்னங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சியாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கு. இப்போ வருடந்தோறும் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு ஆண்டு, சனி பகவான் 2.5 ஆண்டுங்க. இப்போ தான் வந்து ஒரு 2 மாதம் வந்து ஆகுது. சனி பகவான் வந்து மகரத்தில் இருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாயிருக்கார். இந்த பெயர்ச்சியில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கிரகங்களுக்கு உண்டு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வக்கரமாகிறார். அப்போ இந்த ஆயுள்காரகன், தொழில்காரகன், 11, 10க்கு அதிபதியான சனி பகவான், அதாவதுங்க மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி எதுனா சனி பகவான் தான். ஒரு ராசி கட்டத்திற்கு மேஷம் முதல் உங்களுக்கு மீனம் வரை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் அதனுடைய கிரகம் அதனுடைய ஆளுமைத்தன்மையை கொண்டுதான் செயல்படும். அப்ப சனி பகவான் வந்து முழுக்க அதனுடைய அதிபதியாக விளங்கக்கூடியது மகரம், கும்பம். இந்த சனி பகவான் இப்ப கும்பத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணமா மிக சிறப்பா இருக்காருங்க. அதுவும் காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கிறார். இந்த சஞ்சாரிக்க கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு 5ஆம் இடத்திற்கு, அதாவது மிதுனத்திற்கு சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் நிவர்த்தி, அது வந்து 9ஆம் பாவத்துக்கு வருதுங்க. நிவர்த்திங்கிறது வேற, வக்கரங்கிறது வேற. வக்கரம் அப்படிங்கும் போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்த சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த வக்கரகதினா என்னங்க அப்படின்னா, அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன் கொஞ்சம் பின்னோக்கி தரப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம். என்னங்க பின் நோக்கி அப்படின்னா, நல்ல விஷயமா இருக்கட்டும், அல்லது ஒரு தாமதமான விஷயம், ஒரு தீய செயலா இருக்கட்டும், ஒரு தீமையான விஷயங்கள், ஒரு எதையுமே வந்து டிலே பண்ணி இன்னும் கொடுப்பார் அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மகரத்தை நோக்கி பின்னாடி நகர்றார், ரிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த வக்கரம் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த வக்கரம் அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்க தெரிஞ்சுக்குங்க. முதல்ல வந்துட்டு வக்கரமாகக்கூடிய மாதம் ஜூன் 29ஆம் தேதி, அதாவதுங்க தமிழுக்கு ஆனி 15ஆம் தேதி வந்து உங்களுக்கு வக்கரமாகிறார். இது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் 15ஆம் தேதி கிட்டத்தட்ட 4.5 மாசம் பயணிக்கிறார். எங்கங்க மகரத்துடைய பலாபலனும் கும்பத்தின் பலாபலனும் சேர்த்து தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போறோம். ஸோ புரட்டாசி, தமிழுக்கு வந்து புரட்டாசி 29ஆம் தேதி தான் நிவர்த்தி அடைகிறார். அப்ப வக்ரம் எப்ப கதியாகிறார், எப்ப நிவர்த்தி ஆகிறார், அதற்கு என்ன சொல்யூஷன், அதற்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம மேஷம் முதல் மீனம் வரை பொறுமையா ஒவ்வொரு அவங்கவுங்க வீட்டில் 4 ராசி இருப்பீங்க, 5 ராசிக்காரங்க இருப்பீங்க, எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் வந்து நம்ம சனி பகவான்கிறத முக்கியமான 9 கிரகத்தில் ஒரு அற்புதமான கிரகம், எல்லா விஷயத்தையுமே ஒரு படிப்பினையை கொடுக்கக்கூடியவர், நேர்மையை கொடுக்கக்கூடியவர், ஒரு நியாயம் போட்டு இப்படிதான் அப்படிங்கிற ஒரு நிர்ணயமாக பேசக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அந்த கிரகத்துடைய ஆளுமைத்தன்மை என்னன்னா ஆயில், தொழில் மற்றும் மற்ற எல்லா விஷயத்தையும் எந்த மக்களிடையே ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனே சனி பகவான் தான். அப்போ அந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தையும் நிவர்த்தியையும் பரிகாரத்தையும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுடைய இந்த காலகட்டங்கள், இந்த 4.5 மாச காலகட்டங்கள் என்ன பலாபலன் தருது, சனி பகவானுடைய காலகட்டத்தில் நமக்கு நல்லது கிடைக்குதா, கெட்டது கிடைக்குதா, அல்லது இன்னும் உழைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு சனி வக்ரகதி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். மேச ராசி நேயர்களுக்கு பேசணும். அடுத்தது ரிஷப ராசி. ராசி கட்டத்தில் ராசிக்கு மட்டும்தான் ஒவ்வொரு கிரகத்துடைய அந்த நகர்வை நம்ம எடுத்துக்கணும். வருடக்கோளாக நகரக்கூடிய சனி பகவான் கும்பத்திலிருந்து வக்கரமாக வக்கரகதியாக மகரத்துக்கு வரக்கூடிய இந்த காலகட்டம் ரிஷபத்திற்கு எப்படிங்க இருக்கு? ஏன்னா ஜென்மத்திலேயே வேற குரு பகவான் இருக்கார். சுக்கிரனோட அதிபதியான சுக்கிரனுடைய இடம் எதுங்க? ரிஷபம் தான். அப்ப எங்களுக்கு என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஜூன் 29ஆம் தேதி நகரக்கூடிய இந்த வக்கரகதி மகரத்துக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ 10ஆம் இடம் அப்படின்னா என்னதுங்க? தொழில். என்ன நீங்கள் தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் அந்த தொழிலை நல்ல ஒரு பெருக்கத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும், மாற்றத்தையும் கொடுக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம், நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நட்பு உள்ளங்கள்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உதவாதவங்க கூட உதவி செய்யக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா குரு அந்தணன் வந்து உங்கள் இடத்துலயே வந்து உட்காந்துருக்கார். அவரோட சப்போர்ட்ல இருக்கும்போது இன்னும் சிறப்பல்லவா? அப்போ மகரம் என்னதுங்க? சனி பகவானோட இடம். கும்பமும் சனி பகவானோட இடம். தன்னோட இடத்துல இருந்துட்டு பாதகம் செய்யவே மாட்டார். சனி பகவான் 3, 10, 7ஆம் இடம் தான் பார்வையிடுவார். அந்த பார்வைக்கு தான் பால் என்று அர்த்தம். பால் என்னென்ன ஏதாவது தடையை கொடுப்பார்னு அர்த்தம். எந்த ஒரு உழைப்புக்கான ஊதியத்தை கொடுக்கக்கூடிய 9 கிரகத்திலும் உன்னதமான கிரகம் எது என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால ரிஷபராசி நேயர்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டு இந்த 4.5 மாதத்தை நல்ல ஒரு பொக்கிஷமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரசியல், அரசாங்கம், தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு, நல்ல ஏற்றம் உண்டுங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல இருந்து தன்னகத்தை ஆளுமை செய்யக்கூடிய அமைப்பு. யார் என்ன சொன்னாலும் சரிங்க, ஜென்மத்தில் குரு வந்துருச்சு நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இந்த 4.5 மாசத்துல நீங்கள் எந்த ஒரு புதிய முதலீடு போடுறீங்களோ, ஒரு ஷேர் மார்க்கெட்டிங் போடுறீங்க அல்லது ஒரு புதிய தொழிலை ஒப்பந்தம் பண்ணுறீங்க, எல்லாமே இந்த காலத்தில் செய்யுங்க. அது ஸ்ட்ராங்காக இருக்கும். உறுதியாக இருக்கக்கூடிய காலகட்டம்தான் வக்கரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல அவர் செய்யக்கூடிய ஒரு சொல்லுவாங்களே, இறைவனிடம் வந்து சரணாகதி அடையிறது, அதுவும் ஊழ்வினை பயனை கொடுக்கக்கூடிய கர்மாவை கஷ்டத்தை போக்கக்கூடியவர் யாருங்க? சனி பகவான். அப்ப சிவனை தஞ்சம் அடையக்கூடிய அமைப்பும், அஷ்டமி திதியில பிறந்த ஸ்ரீ ராமரா இருக்கட்டும் கிருஷ்ணரா இருக்கட்டும் வழிபாடு எடுக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் எவ்வளவு நமக்கு ஒரு அற்புதமான இடத்துக்கு சனி பகவானுடைய ஆளுமைத்தன்மையை குறைக்கக்கூடியவங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு இன்னும் சிறப்பு. அப்ப இந்த வழிபாடெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வக்கரகதியை நீங்க நிவர்த்தி பண்ணிக்க ஒரு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய அமைப்பு. குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கிறனால சில குழப்பங்களை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஒரு டிசைன் பண்ணுறீங்க அல்லது டிசைட் பண்ணுறீங்க, அது கஷ்டமான காலகட்டங்களாக இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல இப்போ சூரியன் இருக்கார். அப்போ வரக்கூடிய அந்த எலெக்ஷன் பீரியடில் உங்களுக்கு ரிசல்ட்டு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும். அது லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம், ராசிக்கும் எடுத்துக்கலாம். அப்போ ரிஷபராசி நேயர்கள் கண்டிப்பாக இந்த சனி பகவானுடைய வக்கரகதி ஒரு சிறப்பான அம்சத்தை கொடுக்கும். தொழிலில் நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். கொஞ்சம் பாடுபடுங்க. ஏன்னா உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை தரக்கூடியவர் தான் சனி பகவான். ஏன்னா துலாமில் தான் அவர் உச்சம் பெறாருங்க. நியாய தராசு மாதிரி தன்னுடைய விஷயத்தை நியாயப்படுத்தி பேசுனீங்கன்னா அவர் வாரி வாரி வழங்கிக்கிட்டு இருப்பார். அதே வந்து கொஞ்சம் நீங்கள் தடுமாற்றமோ ஏமாற்றமோ பண்ணலாம், அடுத்தவங்களை ஏமாத்துற புத்தியெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா அதை காலை வாரி விட்டுருவார். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தர்ம சிந்தனையோட ரிஷபராசி நேயர்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் 4.5 மாதம் நல்ல ஒரு முயற்சிக்கு பலாபலனை நீங்கள் வெற்றியோடு நீங்கள் அதுவும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கான முயற்சிகளை இப்போ இருந்தே நீங்கள் எடுங்க. திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் உங்கள் லக்னமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் இருக்கக்கூடிய குரு பகவான் பயப்பட வேண்டாம். குரு பகவான் வந்து நம்ம ஜென்மத்தில் இருக்கிற நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களா இருக்கட்டும் அல்லது ஆன்லைனில் கேட்குறவங்க, ஜென்ம குருங்க என்னை வாட்டி வதைக்குமா, ராமர் மாதிரி கஷ்டப்படுவோமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போ அந்த சனி பகவானுடைய வக்கரகதி உங்களுக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் என்ன வழிபாடு எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தர்ம சிந்தனைன்னு சொன்னோம். அப்போ அந்த தர்ம சிந்தனையை எது கொடுக்குது அப்படின்னு கேட்டாங்க, தானம் தர்மம் செய்யுங்க. ஒரு சனி பகவானுடைய கோயிலுக்கோ திருநள்ளாறு போகலாம், அல்லது குச்சனூர் ஒரு தடவை போயிட்டு வரலாம். அது இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற சிவனாலயத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் வந்து எள் சாதம் செஞ்சு சனிக்கிழமை சனி ஓரை 6 to 7 அல்லது 1 to 2 மதியம் இந்த மாதிரி வேலையில் உங்கள் கையால் ஒரு 1 கிலோ 2 கிலோவுக்கு நீங்கள் பச்சரிசியில் எள் கலந்து கருப்பு எள் கலந்து நீங்கள் நல்லெண்ணெய் போட்டு தாளித்து அழகாக நீங்கள் ஒரு தானம் பண்ணுங்கள். இதை நீங்கள் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக கொடுக்குறீங்களோ தான தர்மம் மிக சிறப்பு. அதை விட ஊனமுற்றவர்களுக்கு தானம் தர்மம் செஞ்சுட்டு வாங்க. அதாவது ஜென்ம குருவும் 10ஆம் இடத்துல இப்போ வக்ரமாக பின்னோக்கி நகரக்கூடிய சனி பகவான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோட விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.